ஓ ஜீவாண்ணா.
ஆ இந்தாங்க காப்பி குடிங்க. வேறு சொல்லுங்கள் சிவா. குளிரும் குளிர்ந்து வாங்கிடுது இந்த நாட்டில்.
ம். அப்போ என்ன ஜீவாண்ணா, இப்போ ஊரில் என்ன இப்போ எப்போ இதை அந்த பாலங்கள் எல்லாம் போட்டு முடிப்பாங்களோ? மக்கள் கஷ்டம் கஷ்டப்படுதுகள்.
சரியா உண்மையாக சிவா, நல்லா பாதிக்கப்பட்ட சனமே என்ன எதிர்பார்க்காத ஒரு இழப்பு உண்டு.
ம் ம்
உயிர் இல்லை. வேறு அந்த வீடுகளில் கூட கட்டி போட்டு போகலாம்.
இல்லை. ம் ம் ம்.
எவ்வளோ உயிர் இழப்பு எனக்கு
ஆனால் அந்த மலைய பக்கம் தான் மக்கள் பாவங்கள்.
கட்டாயம் கட்டாயம் இந்த உண்மை அந்த பக்கம் தான். அதான் கவலை மாதிரி.
ஆனால் யாழ்ப்பாணங்கள அழிவு குறைவுன்னா நான் சேதம் கூட என்று சொல்லி நம்ம உங்க உங்களை விட்டு பக்கம் என்ன மாதிரி என்ன?
எந்த கொஞ்சம் இல்லைங்க, அம்மா கூட தெரியும் உண்மை. நீங்கள் இப்போ ஞாபகப்படுத்தினா அப்புறம் தான் என்ன பிரச்சனைனா, எங்கள் அம்மா வசதியாக தான் நாங்கள் வீட்டெல்லாம் மாதிரியெல்லாம் கட்டி எல்லாம் வசதியாக செய்திருக்கிறோம்.
ஓ, இப்போ என்ன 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 பிரச்சனை? ஓகே.
என்னென்ன யாரோ சொல்லியிருக்கலாம் போல, நீங்கள் இப்படி செய்தால் காசு எடுக்கலாம், கவர்மெண்ட் காசு எடுமெண்டு போய் தங்களை விட
ஆஹா. இல்லை இல்லை, என்னென்னு சொன்னா இப்போ கொஞ்சம் அங்கே இருக்கிற ஆட்களுக்கு இப்போ கஷ்டம் தான் என்று இருக்குத்தானே.
இப்போ கஷ்டம் பண்ணிட்டு எங்கள் வீட்டு எல்லாம் வசதியாக செய்து கொடுத்துருக்காங்க.
ஓ. ஆ, நீங்கள் வெளிநாடு நிற்கிறீங்களோ? எல்லாரும் வெளியா வெளிநாடு நிற்கிறீங்களா?
இப்போ இப்போ கஷ்டப்பட்டு இருக்கிற ஆட்களுக்கு செய்யட்டுங்க கவர்மெண்ட். என்ன கவர்மெண்ட்
ஐயா, அது அது நியாயம் தானே. அது நியாயம் செய்கிறாங்களா?
புலம்பெயர்ந்த ஆட்கள்லாம் செய்கிறாங்க, அவங்களெல்லாம் கஷ்டப்பட்ட ஆட்களை செய்யணும்.
சரி சரி.
இதை விட்டு இங்கே சிலது என்ன செய்தோம்னா வெள்ளம் பக்கத்து
ஓகே. உங்களை விட தண்ணி நிற்கும்
தள்ளி நிற்க அந்த மாதிரி தான் பார்த்து எங்களை வீட்டெல்லாம் செய்து வச்சிருக்கோம்.
வீடு காட்டு நீங்கள். ஆ, நீங்கள் புற என்ன?
என்னண்டா இவ என்ன செய்திருக்கோம், யாரோ சொல்லியிருக்கலாம் இப்படி தான் காசு எடுக்கலாம்ன்ட்டு.
ஆ, ஓகே.
அப்போ பக்கத்தில் அங்கே ஒழுங்கை வெள்ளத்தை வாழி தங்கண்ட கூட ஊற்றிட்டு
அட ஆ
கூப்பிட்டுலாம் காட்டியிருக்க என்னன்னா எங்கட வெள்ளம் இவங்க இப்போ எல்லாம் சேரும் சுழிவா கிடக்கணும்.
ஆ
அப்படி எல்லாம் ஜனம் காசு எடுத்துக்கு எங்கே வீட்டையும் வந்து நடந்தா அம்மாவோடது கிளியல் அடுத்து சத்தம் பண்ணார்.
ஆ சரி, இதை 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 கதைக்கணும், கதைங்க நாங்கள் வீட்டை.
ஹலோ, ஆமாம்மா, ஆ நான் எடுக்கணும்னா இருந்தேன்னா ஓகே, எப்படி இருக்கீங்க? ஆமாம், நான் உங்களை என்ன மாதிரி வீடு எல்லாம் கட்டி தந்தாங்க. நாங்கள் எல்லாரும் வெளிநாட்டில் இருக்கிறோம். வசதி தானே எல்லாம் செய்துறாங்க. மாதிரி எல்லாம் கட்டி தண்ணி நிற்காம அது எல்லாம் செய்து தந்தாங்க. இப்போ என்னத்துக்கு அந்த காசு உங்களை பார்த்தா உங்களோட பேர் அந்த அவங்க பேர் காட்டினதுல உங்களோட எங்களோட வீட்டு குடும்ப இதுவும் கிடக்கு. தேவையில்லாத வேலை எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கெல்லாம் இருக்கணும் அங்கே. என்ன அது வரைக்கும் சேரட்டும் இந்த காசு எல்லாம். இங்கே தேவையில்லாமல் அதுக்கு உள்ளட்டு இந்த காசு கொஞ்சம் கொஞ்சம் காசுக்காண்டி பாவம் கஷ்டப்படுறது எவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கிறார்.
யாரும் சொன்னா நீங்க கேட்பார். யாரும் சொல்லி தான் இப்படிதான் இப்படிதான் எல்லாரும் படிக்கணும்னு சொல்லியிருந்தோம். அதுக்கான அம்மா உங்களுக்கு தெரியணும் என்ன தேவையில்லாமல் அது அந்த இதுகள் வேண்டாம் என்ன கஷ்டப்பட்ட ஆட்கள் எடுக்கட்டும். நீங்கள் உங்களுடைய உண்மையை சொல்லி உங்களுக்கு தேவையில்லை காசு என்ன இப்படிதான் கனவேர் எடுத்து கொண்டிருக்கிறோம் என்ன தங்களுக்கும் கஷ்டம், தாங்களும் இந்த வெள்ளத்தில் பாதிக்கப்படும், அங்கே உண்மையாக பாதிக்கப்பட்டது மலையக மக்களும் பாதிக்க நிறைய பாதிக்கப்பட அவங்களாம் என்ன அதான் சொல்லணும்னு எடுத்து நான் வேறு என்னம்மா ஓகே நான் புற எடுக்கிறேன் அதான் சொல்லணும் என்ன முதல்ல காலை தான் நீங்கள் எடுக்க சொல்லிப்பான். அந்த காசெல்லாம் வேண்டாம் எங்களுக்கு, அந்த அதெல்லாம் சேரக்கூடாது எங்களுக்கு. உங்களுக்கு வசதியெல்லாம் விட்டுருக்கோம் போய் என்ன ஓகே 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 ஆ கஷ்டப்பட்டாங்களுக்கு கொடுங்க, கஷ்டப்பட்டாங்களுக்கு காசை கொடுங்க.
அதான் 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 யாரும் பாவங்கள் கொஞ்சம் கஷ்டப்படாத கொடுக்கட்டும்.
அதான் கஷ்டப்பட்டாங்களுக்கு கொடுங்க, தேவையில்லாமல் இந்த இதுகள் வேண்டாம் எங்களுக்கு என்ன. ஓகே அம்மா திருப்பி கொடுங்க, நீங்கள் என்ன காசு வந்தாலும் திருப்பி கொடுங்க, வேண்டாம் உங்களுக்கு வேண்டாம். கஷ்டப்பட்டதுகள் உண்மையாக கஷ்டப்பட்டதில் போய் சேரிடும் இந்த காசு. Okay okay
ம் ம் ஓ இல்லை அதான் இப்போ நீங்கள் அது அதை விட்டு கொடுக்குற மனப்பான்மை இருக்கணும் பார்த்து கண்டிப்பாக.
ஓம் சிவா பார்த்தீங்களா? அதான் தேவையில்லை இது அம்மாவும் என்ன அது இல்லை கட்டாயம் கட்டாயம் சிவா அந்த
இப்போ இப்போ எதை நாங்கள் எடுத்தா அது எங்களுக்கு வந்து சேரக்கூடாது. நாங்கள் இதண்டி அதை ஏன்னா எவ்வளோ பேர் இருக்கு நம்ம இல்லையே.
உண்மையான கஷ்டப்பட்டதில் போய் அதான் உண்மையா என்ன இவ்வளோத்துல கஷ்டப்படுது ஜனங்கள் என்ன
ம் இல்லை அப்படி செய்யக்கூடாது இல்லையா? அந்த
கட்டாயம் கட்டாயம் வேற என்ன சொல்லுங்க, உண்மையாக பாதிக்கப்பட்ட எங்களுக்கு கடவுளே தெரியுது என்ன என்ன
அதுதான் சரியோ. அதான் இப்போ இந்த பாருங்க, இந்த பாலங்கள் இல்லாமல் இப்போ மக்கள் போக்குவரத்துல சரியான சிக்க சிக்கலாக கிடக்கு.
கட்டாயம் அதுக்கு கவர்மெண்ட் செய்யுது, கவர்மெண்ட் அது அதுக்கு கவர்மெண்ட் செய்யுது அவ அவங்களோட வசதி.
ஒரு ஓ அது அது இப்போ ம் அது இந்தியா எல்லாம் பண்ணி நிற்கிறாங்க.
இப்போ என்ன சொல்லுங்க, இப்போ வெளிநாட்டில் இருக்கிற புலம்பெயர்ந்த ஆட்கள் அப்படியெல்லாம் போகிற ஆட்கள் என்னட்டா அதை சாட்டியே காசுகள் வாங்க, இப்போ சாப்பாடுகள் தங்களுக்கு கஷ்டம் ஆகுது வாங்குது.
ம்
உண்மையாக வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் தான் அவங்க செய்கிறது இப்போ உதவி.
ம் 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 ம்
இதை வச்சு அப்படி மற்றாக்கள் செய்யக்கூடாது.
ஓ அது சரியோ.
அதான்
மற்றது என்ன இப்போ என்ன இந்த இந்தியா ராணுவம் எல்லாம் போய் இந்த பாலம் போறீங்கன்னா ஒரு கிழமைக்கு முடிக்கிறன்றாங்க இந்த கணக்கு இழுபடுது.
இல்லை இல்லை ஐ மீன் அவங்க போய் நின்றா கணக்கு இந்த தண்ணியெல்லாம் ஊறி இப்போ நின்ற இடங்கள்லாம் திரும்ப திரும்ப படிச்சு கொண்டு இருக்கு.
இடங்கள்ல வடிச்சு கொண்டிருக்கப்ப அதனால சிக்கல் இல்லாம.
அந்த அதில் அவங்கள பிள்ளை இல்லை என்ன அதான் அதான் பிரச்சனை.
ம் ம் ம்
மற்றபடி அவங்க செய்கிற கவர்மெண்ட் செய்கிறது இல்லாமல் ஓகே.
ம் சரியோ.
ஆனால் இது எங்களை தனிப்பட்ட
என்ன என்ன இப்போ ஆறு குத்தியும் அரிசியாட்டும் மக்க இப்போ எங்கட இப்போ இப்போ ரீசன்ட்லியாக மக்களுக்கிட்ட பிரச்சனை செய்தா சரி, அது ஆறு ஆறு குத்தியும் அரிசி ஆகணும்.
கட்டாயம் கட்டாயம் மக் மக்களுக்கு தேவையானதெல்லாம் போய்கொண்டிருக்கு.
அதான் சும்மா அவன் வந்து பாப்பாரு இவன் வந்து பாப்பாருன்னு சொல்லிருக்கல உயிர் போய் என்ன ஒன்றும் இல்லை
இல்லை இல்லை இல்லை இப்போ என்னன்னா இந்த மக்களுக்கு தேவையான உதவியெல்லாம் போய்கொண்டிருக்கு.
எடுக்கிறோம்.
உண்மை புலம்பெயர்ந்த ஆட்களோ மற்ற கவர்மெண்ட் ஏதோ ஒரு வழியில போய்க்கொண்டு இந்தியாவோ எல்லா நாடும் செய்யுது.
ம்
ஆனால் இந்த உண்மையா அந்த இது தேவையான ஆட்கள் எடுத்தாலும் நல்லது. என்ன இந்த தேவையில்லாத ஆட்கள் இல்லாமல் எடுத்து வசதியாக இருந்தோடனே இதை தான் சார்ஜ் எடுக்கக்கூடாது என்ன அது கூடாது.
எடுத்தா நல்லது தான், அது சரியா. ஆ ம் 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 ம்
அதான் எனக்கு அதான் அம்மா அம்மா சொன்னேன்.
ம்
அம்மா முன்ன அப்படி இருக்கு அந்த மனுஷன் அப்படி இல்லை இறக்கப்படுற ஆட்கள்ல இந்த இது எண்ணம் நான் யாராவது உசுபேத்தி ஆ நாங்களும் எடுக்க நீங்கள் எடுங்க ஏ அதான் அது அதளுக்கு அது
ஆ ஆ யாரோ உசுப்பே யாரோ உசுப்பேத்தி விடுறதானே. ஏன் அடி நாங்கள் எடுத்து நாங்களா நீங்க நீங்க முன்னாடி ஒன்று வயசு முறையாதங்களாலே கட்டி கட்டு போப்பேன் உங்கள்கிட்ட. நீ நீங்க அம்மா சொல்லுங்க, அம்மா நான் உங்களோட குறா விடையில அம்மா.
ஆமாம்
அதுக்காக அது வந்து ஒரு காலத்துல நாங்கள் இருக்க எடுத்ததால் இப்ப கொஞ்சம் வசதியாக இருக்கும். உங்களுக்கு காசு நான் தாரோம், எங்களை இடத்துல தண்ணி நிற்காது.
ஆமாம் கட்ட
அப்ப இந்த காசு எந்த மொத்தத்துக்கு உரையட்டும்.
கட்டேன் கட்டேன் கட்டேன். அதான் நான் சொன்னேன். இப்போ பார்த்தீங்களா, நான் சொன்னேன்.
ஆ என்ன மொத்தத்துக்கு போய் உரையணும்.
ஆமாம், அது கட்டேன் கட்டேன் என்ன
அது கண்டிப்பா அது நல்லதுதான். அப்ப அப்ப அதான் நீங்க யோசிக்கிறீங்க.
ஒரு அதான் அதான் இது
சமைக்கிறீங்க கூட மனக்கு இருக்க வேண்டாம், அடுப்பை பார்த்துட்டு வாங்க.
வீட்டை கூழ் கூழ் அஞ்சு சமைக்கிற ஒன்று ஒன்று.
ஆ சரி ஓகே.
வேறு என்ன சிவா?
அடுப்பு இருக்கு, அடுப்பு பார்த்துட்டு ஓடியாங்க.
ஓகே, நான் நிப்பாட்டி விட வரேன். நான் காஃபி குடிச்சிங்களா?
நிப்பாட்டி போட்டு ஓடியாங்க. ஓ ஓ நான் குடிச்சிடறேன் குடிச்சு நீங்கள் என்னோட பார்த்துட்டு ஓ கலைட்டு ஓ நிப்பாட்டி போட்டு ஓடியா.
ஓகே, தான் கப்பு தான் கப்பு தாங்க ஒரே கொண்டு கழுவி. சரி என்ன? ஓ ஓகே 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 சிவா, படிக்க போறீங்களா?
ஓ ஓகே ரெண்டு நிப்பாட்டிட்டு வாங்க. நான் போட்டு வரேன்னா. ஆ ஓ சரியா, ஓகே நன்றி அண்ணா.
ஓகே ஓகே சிவா, என்ன சந்திப்போம்.
சரி okay நான் போட்டு வரேன்.
Okay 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 okay.
பாய் பாய்.